vijay TV சேனலை பொறுத்தவரை யாராவது ஒருத்தருக்கு கல்யாணம் நடந்துவிட்டால் அவர்களை கூப்பிட்டு வைத்து கல்யாண கோலத்தில் ஒரு ஃபங்க்ஷனை வைத்து அவர்களுக்கு சீரும் சிறப்புமாக எல்லா விஷயங்களையும் பண்ணி கொண்டாடுவது வழக்கம்தான். இது ஆர்டிஸ்டுகளுக்கு மட்டுமின்றி தொகுப்பாளர்களுக்கும் நடத்துவது உண்டு. அப்படி டிடி கல்யாணம், பிரியங்காவின் முதல் கல்யாணம் போன்ற விஷயங்களை vijay TV சிறப்பாக செய்து வைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பிரியங்காவின் முதல் கல்யாணம் மனக்கசப்போடு முடிந்த நிலையில் தற்போது டிஜே வசி என்பவரை இரண்டாவதாக கல்யாணம் செய்து கொண்டார். இது இரண்டாவது கல்யாணம் என்பதால் பிரம்மாண்டமாக நடத்தாமல் சிம்பிளாக தெரிந்தவர்களை கூப்பிட்டு வைத்து முடித்துவிட்டார். அதன் பிறகு மாப்பிள்ளை லண்டன் என்பதால் பிரியங்காவும் லண்டன் போய்விடுவார் என்று கூறப்பட்டது. அதற்கேற்ற மாதிரி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதிலும் priyanka வரவில்லை. ஆனால் அந்த ஒரு வாரம் தான் என்னுடைய பிரேக் என்று சொல்லி அடுத்த வாரம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஊ சொல்றியா நிகழ்ச்சி மற்றும் ஸ்டார் மியூசிக் போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். அந்த வகையில் ஊ சொல்றியா நிகழ்ச்சியை இந்த வாரம் தொகுத்து வழங்கும் போது சில சம்பவங்கள் நடந்துள்ளது. அதாவது இதில் கலந்து கொண்டவர்களுக்கு ஒரு வெயிட் மிஷின் கொடுக்கப்பட்டது. அதில் ஏறி நிற்கும் பொழுது கரண்ட் ஷாக் அடிப்பது போல எர்த்தானது. இதனால் எல்லோரும் பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக aranthangi nisha வந்திருந்தார். அப்பொழுது பிரியங்காவை மிஷினில் ஏறி நின்று பார்க்க சொன்னார். அப்போது priyanka ஏறி நின்று வலிக்குது என்று கத்த ஆரம்பித்து விட்டார். உடனே aranthangi nisha, இதுதான் உன்னுடைய கல்யாணத்திற்கு vijay TV சார்பாக கொடுத்த கல்யாண பரிசு என்று சொன்னார். உடனே பிரியங்காவும், நிச்சயம் இந்த வெயிட் மிஷின் ரொம்பவே தேவைப்படும் ஒரு விஷயம்தான். vijay TV சார்பாக எனக்கு எந்த பரிசும் கொடுக்கவில்லை, அதனால் இதை நான் என்னுடைய கல்யாண பரிசாக எடுத்துக்கொள்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே அந்த வெயிட் மிஷினை தூக்கி கொண்டார். இதனைத் தொடர்ந்து விஜய் டிவியின் பில்லராக இருக்கும் பிரியங்காவின் இரண்டாவது திருமணத்தையும் ஃபங்க்ஷன் போல vijay TV channel நடத்தி வைப்பதற்கு பிளான் செய்தார்களாம். ஆனால் priyanka கையெடுத்து கும்பிட்டு வேண்டாம் என்று மறுப்பு தெரிவித்து விட்டாராம். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.